அன்பான மக்களே, உங்கள் கேள்வி, உங்களோட ஆர்வம், உங்களோட எக்ஸைட்மெண்ட்டு எல்லாமே புரியுதுங்க. எனக்கு மட்டும் கிடையாது, டைரக்டருக்குமே புரியும். ஏன் அப்படின்னா நிறைய கமெண்ட்ஸில் வந்து நேற்றுக்கு இருந்தே நம்ம வந்து பார்க்க முடியுது. 2 நாளாக வந்துட்டு நிறைய விஷயங்கள் கமெண்ட்ஸில் பார்க்க முடியுது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விகாவோட ரீயூனியன் வந்துருமா, அதுக்கான வழி இருக்கா, அதை கொண்டு வாங்க சீக்கிரம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக அது நடந்துருமா, நடக்கும், எப்போ நடக்கும் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அங்கே வீட்டு பிரச்சனை போயிட்டுருக்கு. இங்கே வந்து விஜய்க்கு வந்து பெரிய ப்ராப்ளம் இருக்குது காவேரி இல்லாதால. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யமுனாவுக்கு வந்து காவேரி வீட்டில் இருக்கிறதுனால பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை அபகரிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு 4 பக்கம் வந்து சுற்றி சுற்றி அடிக்கிற மாதிரி இருக்குது. ஒரு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு, சரிங்களா? அதில் வந்து வீக்காவோட ரீயூனியன் எப்படி வரும் அப்படின்னா, விஜய் வந்து காவேரி வீட்டுக்கு போய் காவேரியை வந்து உரிமையோட வா போகலாம் அப்படின்னு அவர் வந்து கூப்பிட்டு வெளியில் வரணும்னு நினைக்கும் போது தான் ரீயூனியன் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா, ஏன் கூப்பிட்டு போகிறீங்க, அவன் என் பொண்ணு தான் வரல வரல அப்படின்னு சொல்கிறாள் அப்படின்ற மாதிரி வந்து சாரதா சொல்லுவாங்க. என் பொண்டாட்டி யார் தெரியுமா அப்படின்னு ஓப்பனாக உடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நடந்த எபிசோடை வச்சு நம்ம பார்க்கும்போது, இன்றைக்கி நடந்த எபிசோடை வச்சு தான் நிறைய பேருக்கு வந்து இந்த டவுட் வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, யமுனா வந்து பயங்கரமாக வந்து பேசிட்டாங்களே அன்னைக்கு. யமுனா வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் காவேரியை கூப்பிட்டு போங்க, நிவின் சரியில்லை, உங்களோட சேர்த்து வைக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லும்போது விஜய் வந்து கரெக்டாக வந்து பேசினார். அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சூப்பர் விஜய் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு, அதை சொல்லணும் அப்படின்னு. ஆனால் யமுனா என்னோட கணிப்பு, என்னோட நான் இந்த சீரியல் பார்த்த வரைக்கும் நான் வந்து என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, யமுனா தான் வந்து வீட்டில் போட்டு உடைப்பாங்க, எப்படியாவது கண்டுபிடிச்சிருவாங்க, எப்படியாவது தெரிய வந்துடும் காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறதுக்கு கண்டிப்பாக யமுனா தான் சொல்லுவாங்க, வேறு யாருமே சொல்ல மாட்டாங்க. யமுனா சொன்னால் அது நல்ல விஷயந்தான் விஜய் காவேரிக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும் அவங்க பெரிய சொல்லி தான் பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா பசிக்குது அப்படிங்கிறாங்க.